வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் அடுத்த வாரம் நடக்க போகிற வேண்டிய மண்டே நைட் ராவை இப்போவே டேப் பண்ணிட்டாங்க. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குக்கு கொடுத்த வாக்குறுதியை டபிள்யூ நிறைவேற்ற போகிறாங்க. இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகள்லாம் இருக்குது. சரி, போன வாரம் raw முடிஞ்சதுக்கப்புறமே ராவை டேப் பண்ணிட்டாங்களே, அப்போ ஏன் சொல்கிற இப்போ ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அப்போ எனக்கு மைக்கு தொலைஞ்சிருச்சு, நான் மொபைல் மைக்கில் தான் பேசினேன், அந்த அளவுக்கு நல்லா இல்லை வாய்ஸு. ஸோ அதனால் மைக்கு ஆர்டர் போட்டு வந்ததுக்கப்புறமா பழையபடி பேசலான்னு சொல்லிட்டு தான் ரெண்டு மூணு நாளாக வீடியோலாம் ஒழுங்காக போடலை. இதுக்கப்புறமா ரெகுலராக வரும், கரெக்டாக வரும், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் raw முடிஞ்சதுக்கப்புறமா அடுத்த வாரம் raw டேப் பண்ணாங்கல்ல, அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா drew McIntyre வந்து ப்ரொமோ பேசியிருக்கிறாராம். ஸோ அதே நேரத்தில் நம்ம சாமி ஜெயினும் வந்து நேருக்கு நேர் பேசியிருக்கிறாங்க. அப்போது கோவமடைஞ்ச drew McIntyre வந்து சாமி ஜெயினை அட்டாக் பண்ணியிருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நடக்கிற மண்டே நைட் ராவோட மெயின் ஈவெண்ட்டில் நான் உன்னை சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த மேட்ச்சு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜே ஊசோ வந்து அட்டாக் பண்ணிட்டார். யாரை? drew McIntyre. என் நண்பனுக்கு துணையாக நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஜே ஊசோ வந்திருக்காரு போல இருக்குது. சரி, இந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இயோஸ்காய் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக, உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக பங்கேற்கிறாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல வந்து கேரி சைன் தான் இருக்க வேண்டியது. ஆனால் கேரி சைனுக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு, அவங்களால பங்கேற்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இயோஸ்காய் வந்து மேட்ச்சில் பங்கேற்கிறாங்க. போன வாரம் தான் ஃபியூரர் கலெக்ஷன் டீம் வந்து இயோஸ்காயோட கூட இருக்கிற கேரிசனோட கையை உடச்சிருப்பாங்கல்ல, அதனால தான் இன்னும் இங்கே வர முடியல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விளக்கத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போது நம்ம அடுத்த மேட்சை பற்றி பார்க்கலாம். ஜாட் கேபிள் வந்து போன வாரமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சு பண்ணியிருப்பார் அவர் கூட இருக்கிற அகிரா தோசாவை. சரி, அவருடைய ஃபார்மர் டாக் டீம் பண்ணுறல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக அகிரா தோசாவை பார்த்தீங்கன்னா ஜாட் கேபிளை வீழ்த்திட்டாரு அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் நான் அகிரா தோசாவுக்கு எப்போவுமே டபிள்யூபி வந்து சான்ஸ் கொடுக்குறதே இல்லை. அவர் க்ரூசர் வீட்டில் இருந்த மாதிரி இப்போ மெயின் ராஸ்டரே இல்லை, ஒரு அண்டர் ரேட்டு மிட்கார்டாக தான் இருக்கார். எஸ், இந்த மேட்ச்சில் அவர் தோற்று போயிட்டார். ஜாட் கேபிள் வந்து வெற்றி பெற்றார். அடுத்தது டேமியன் பிரீஸுக்கும் டாமினிக் மிஸ்டீரியோக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சு. இந்த மேட்ச் நடக்கும்போதே கிறிஸ்மஸ் தாத்தா வந்துட்டார். கிறிஸ்மஸ் தாத்தா வேஷத்தில் வர்றது யார்? ஜேடி மெக்டனோ. வந்ததுக்கப்புறமா சரியான ஃபன்னாக தான் நடந்திருக்குது அந்த மேட்ச்சில். ஸோ next week இதை நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஃபன் மூமெண்ட்டெல்லாம் கிறிஸ்மஸ் தாத்தா வச்சு நடத்திருக்கானுங்க next week மண்டே நைட்டால் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறானுங்க. இதில் டேமியன் பீஸ் வந்து வெற்றி பெற்றுட்டார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ டே அவங்களுடைய ப்ரொமோ. ஸோ நியூ டே வந்து பிக்கி கூட இருக்கிறது வயட் பேரட். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தானே கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையுமே ரொம்ப மோசமாக திட்டிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையுமே டீச் பண்ணி நீங்கள் ரெண்டு பேரும் டேக் டீமாக வேணாம், எங்களுக்கு அகேன்ஸ்டாக மோதுங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது Big E and Wyatt Barrett commentary team versus wrestler, இவங்களுக்குள்ள ஒரு டேக் டீம் மேட்ச் நம்ம சண்டை போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நியூ டே வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அக்செப்ட் எதுவும் பண்ணலையா, பட் ஆனால் இப்படி ஒரு ப்ரொமோ நடந்திருக்குதான். ஸோ அடுத்தது என்னது பார்த்தீங்கன்னா drew McIntyreக்கும் சாமி சைனுக்கும் தான் மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ மேட்ச் நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் drew McIntyre ரொம்பவே க்ளீனாக சோழியை முடிச்சிட்டார் சாமி சைனுக்கு. சாமி சைன் வந்து தோற்று போயிட்டார். drew McIntyre வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜே ஊசோ அந்த இடத்துக்கு வந்திருக்காரு ட்ரூ அட்டாக் பண்ணலான்னு. ஆனால் நியூ பிளட் லைன் இருக்கிறாங்கல்ல, சோலோ சிக்காவோட பிளட் லைன், அவங்க எல்லாருமே சுத்து போட்டுட்டாங்க. சுத்து போட்டு சாமி ஜெயன் மற்றும் ஜே ஊசோவை அட்டாக் பண்ணி இந்த சம்பவம் தான் இன்னும் இரண்டு வாரத்துக்கு அப்புறமா நடக்க போகிற நெட்ஃப்ளிக்ஸோடைய ஸ்டார்டிங்கில் ரோமன் ரெயின்ஸுக்கும் நடக்க போகுது அப்படிங்கிறத சிம்பாலிட்டிக்காக பார்த்தீங்கன்னா காட்டியிருக்கிறாங்களாம். ஸோ இடைப்பட்ட நேரத்தில் ஒரு மேட்ச் நடந்திருக்குது, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அது நம்ம மிஸ்ஸுக்கும் டெக்ஸ்டர் லூமிஸ் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடத்திருக்கிறாங்க. எஸ், இந்த மேட்ச்சில் வந்து டெக்ஸ்டர் லூமிஸ் வந்து வின் பண்ணுற நேரத்தில் ஆத்தர் ஆஃப் the பின் வந்துட்டாங்க. ஸோ டிஸ்குவாலிஃபைல இந்த மேட்ச் முடிஞ்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இதை அப்படியே டிஸ்குவாலிஃபைலேயே முடிச்சுட்டானுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே என்ன நினச்சோம், இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் செத் ரோலின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரீம் மேட்சை வைப்பாங்க, இதுக்கான பிளானிங்கை தான் ரொம்ப நாளாகவே இழுத்து போயிட்டு இருக்கிறாங்கன்னு. ஆக்சுவலி இந்த மேட்ச் வந்து லாஸ்ட் இயரே நடக்க வேண்டியது. லாஸ்ட் இயர் ரெசல்மேனியாவில் செத் ரோலின்ஸுக்கும் சிஎம் பங்குக்கும் world heavy weight championship match அது கண்டிப்பாக நடந்திருந்ததுன்னா பிராண்ட் நியூ ஹெவி வெயிட் சாம்பியனாக சிஎம் பங்க் ஆயிருப்பார். பட் ஆனால் நிறைய சேஞ்சஸ் பண்ணாங்க. டபிள்யூ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு எதிர்பாராத விதமாக இன்ஜுரி ஏற்பட்டுட்டு இதனால் அவர் போன வருஷம் ரெசல்மேனியாவில் பங்கேற்கவே முடியலை. ஃபைனலி drew McIntyre ரிவெஞ்சுக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுற நேரம் வந்துருச்சு. ஆக்சுவலி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி, ஒன்றும் இல்லை, டூ மந்த்துக்கு முன்னாடி drew McIntyre ஒன்று சொல்லியிருப்பார், நான் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறேன், நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக போகிறேன்னு. ஸோ சர்வைவர் சீரீஸில் குந்தருக்கும் சிஎம் பங்குக்கும் மேட்ச் நடக்கும்னு எதிர்பார்த்தோம், பட் நடக்கலை. இப்போது நமக்கு கிடச்சிருக்க செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ செத் ரோலின்ஸுக்கும் சிஎம் பங்குக்குமான ரிவரியை ஏன் ராலையை வச்சு முடிக்கிறாங்கன்னா, ரசல்மேனியாவில் ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக சிஎம் பங்க் வந்து மோத போகிறாரு. ஸோ அவர் டபிள்யூபிள்யூ அஃபிஷியலி வரும்போது அவர் கேட்டது ரெண்டு, ஒன்று வேர்ல்டு சாம்பியனாக இருப்பேன், ஏஇடபிள்யூ போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டூ டைம் ஹெவி வெயிட் சாம்பியனாக ஏஇடபிள்யூலேயே, அதே மாதிரி இங்கே வந்தால் நான் கண்டிப்பாக சாம்பியனாக இருப்பேன். ரெண்டாவது, நான் இது வரைக்கும் என் கெரியரில் ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிறத விளையாடலை, கண்டிப்பாக மெயின் ஈவெண்ட் விளையாடணும். போன வருஷம் ஒரு வேளை நடந்திருந்தால் சிஎம் பாங்குக்கும் செத் ரோலின்ஸுக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் போன வருஷம் மெயின் ஈவெண்ட் நடந்திருக்கும். ஸோ இப்போ அதை திருப்பி கேட்குறாரு. ஸோ அப்போது கண்டிப்பாக இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் எது எதிர்பார்க்கலாம்? குந்தர் வெர்சஸ் செத் ரோலின்ஸ்.
Sorry sorry Gunther versus C M Punk for the world heavyweight championship. So இது டபிள்யூடபிள்யூ சிஎம் பங்குக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். ஸோ ஆக்சுவலி சிஎம் பங்குக்கு வயசாயிருச்சு தான், அவரெல்லாம் சண்டை முந்தி மாதிரிலாம் போட முடியல தான். ஆனால் மார்க்கெட்டிங் இருக்குதே, சிஎம் பங்கை தலையில் வச்சு கொண்டாடுறாங்க இன்னும் டபிள்யூபி ஃபேன்ஸு. அதான் அந்த பங்கு அப்படிங்கிற பேரே பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட்டிங் தான். இன்னும் நம்ம wrestling king தமிழ்லேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு ஃபேன்ஸாக இருக்கிறாங்க. அதே மாதிரி கிளம்பும்போது போது பழைய ஞாபகங்கள் வருது. வெல்டன் சீனா சிஎம் பங்குன்னு சொல்லிட்டு சேட் பண்ணோம்னா அதெல்லாம் ஞாபகம் வருது. அடுத்த செய்தி இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்து பழைய ஈகிள் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்திருப்பார். அவர் ஏதோ சைக்கோ மாதிரி பண்ணுறாருங்க. என்ன சொல்கிறாரு தெரியுமா? நான் வந்து கோடி ரோட்ஸை பீட் பண்ணிட்டேன், இந்த சாம்பியன்ஷிப் என்கிட்ட தான் இருக்குதுன்னு. மைக்கேல் கோல் சொல்கிறாரு, நீ எல்லாம் பீட் பண்ணலை, ஸ்டில் சாம்பியன் வந்து கோடி ரோட்ஸ் தான், சாம்பியன்ஷிப்பை காட்டிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவர் இல்லை இல்லை இல்லை, நான் தான் சாம்பியன், நான் தான் சாம்பியன். ஒரு கேரக்டரை எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்டேஜ் சூர்யா மாதிரிங்க எந்த அளவுக்கு தத்ரூபமாக காட்டணுமோ அந்த அளவுக்கு தத்ரூபமாக காட்டாரு. அவர்கிட்ட இருக்கிறது தான் அன்டிஸ்பியூட் சாம்பியன்ஷிப்பாக, அது அன்டிஸ்பியூட் சாம்பியன்ஷிப் இல்லையா, நான் தான் அன்டிஸ்பியூட் சாம்பியன் அப்படிங்கிற லெவலுக்கு கெவின் ஓவன்ஸ் போயிட்டாரு. நல்லா தானே இருந்த கெவினு, உனக்கு என்னாச்சு? சரி, கெவின் ஓவன்ஸ் அவர் பாதையில் ஸ்டோரி லைனை ரொம்ப நல்லா தான் பண்ணுறாரு. எனக்கு கெவின் ஓவன்ஸ் பண்ணுற ஸ்டோரி லைன் பிடிச்சிருக்குது. இந்த ஸ்டோரியை இன்னும் டெவலப் பண்ணிகிட்டே போகிறாங்க போல இருக்குது. மேபி கோடி ரோட்ஸ்க்கும் கெவின் ஓவன்ஸ்க்கும் இப்போ நடக்க போகிற ராயல் ரம்பிள் ஒரு மேட்ச் வைக்கிறதுக்காக இந்த ஸ்டோரியை கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதாக கூட இருக்கலாம். சரி, கோடி ரோட்ஸ்க்கு இன்ஜுரி ஆகிட்டான்னு கேட்டிங்கன்னா டபிள்யூபி அறிக்கையில் சொல்லியிருந்தாங்களா, எக்ஸ்ரேல பார்த்தோம் ஃப்ராக்சர் எதுவுமே இல்லை, லைட்டாக சொல்லிங்க தான் இருக்குன்னு. அதனால் கூடிய சீக்கிரம் கோடி ரோட்ஸ் வந்துடுவார். Cody Rhodes versus Kevin Owens இப்போ நடக்க போகிற ஜான்வரி மாதமும் சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டுன்னு ஒன்று நடக்குது ராயல் ரம்புக்கு முன்னாடி, அதில் நடக்குதா இல்லாட்டா பிப்ரவரி மந்த் வந்து ராயல் ரம்பிள் நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதொரு ரெஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன்.